எல்லா எந்த வீடியோவிலும் இவ்வளோ சேனல் சொல்லாமல் சொல்கிறேன். எங்கள் அப்பாவோட ஆவி, எங்கள் அம்மாவோட ஆவி இங்கே என் ஆஃபீஸில் நின்று இருக்குது, சுற்றிட்டு இருக்கு. என் பையன் கூட ஏதோ பெரிய சேனல் சொன்னான், இந்தியாவிலே பெரிய சேனல், அவனை கூப்பிட்டு நான் காமிக்கலாமா? அம்மா அப்பா உனக்கு பாட்டி தாத்தா நம்மளோட முடிஞ்சு போட்டு விட்டுரு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன்
நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணலாம்ல சார்?
சொல்லலாம். ஆனால் எங்கள் அப்பா இறந்து மூணாவது நிமிஷம் இந்த ஆஃபீஸில் அலாரம் அடிக்குது. எங்கள் அப்பாவோட ஆவி உள்ளே வந்துருச்சு. ஃப்ளோரில் அம்மாவோட ஆவி அப்படியே போகுது. அதையும் பார்த்தேன். அப்பா இறந்து ஒரு வாரத்துக்கு அம்மாவுடைய ஃபேஸோடு பார்த்தேன். என் தெய்வம் என் கூட இருக்கணும். அதனால் அதுக்கு உண்டான ஸ்டெப்பு நான் எதுவுமே எடுக்கல, எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. வீடியோ மட்டும் எடுத்து சொல்கிறேன். இப்போ நான் பார்க்குறதே விட்டு இன்னும் பார்த்தா இன்னும் இங்கே தான் இருப்பாங்க, இன்னும் இருப்பாங்க.
அப்படியா சார்?
வீடியோ கேமரா ஆஃபீஸுக்கு கேமரா சேனல் கேமரா உட்காந்து கேமரா பார்த்தா தெரியும். நான் பார்க்கல இப்போ. நம்ம சரியா? அதான் யாருமே எந்த சாமியும் பார்த்ததில்லை. நான் கண்ணில் பார்க்குற ரெண்டே சாமி அம்மா அப்பா. இதுதான் க உண்மையான உண்மையான கடவுள். என்னன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். சின்ன சின்ன விஷயங்கள் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கும்போதே ஒரு கேங்ஸ்டர் லுக் எங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஆமாம் உண்மை. என்னை சுற்றி பசங்களாக இருக்காங்களா, அப்புறம் கேங்ஸ்டர் மாதிரி தான்.
ஆ நீங்க பசங்க இல்லாட்டாலுமே நீங்க தனியா அப்படி நடந்து வரும்போது கூட அப்படியே ஒரு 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 சினிமால ஒரு வில்லன் நடந்து வர்ற அந்த ஒரு டோன் இருக்கு, ஹீரோ மாதிரியே.
வில்லனில் கதாநாயகன் நடந்து வர மாதிரி, ஹீரோ மாதிரி.
ஓகே, உங்களுக்கு நீங்க ஹீரோ தான் சார்.
ஆமாம், வில்லன் அதிகமாக நடக்க முடியாது.
நிச்சயமா.
ஆமாம், கதாநாயகன் தான் எந்த எத்தனை வருஷம்னாலும் நடப்பான். வில்லனுக்கு ஏஜ் என்ன விழுந்துருவான்.
கண்டிப்பா Super sir. ஏன்னா எப்பவுமே அந்த ஏஜ் ஆக ஆக நம்ம வந்து நம்ம நம்மளை ஹீரோன்னு அதை ஒத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
வயசுங்கிறது எண்ணிக்கை தான். அதனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு பெருசாக நினச்சோன்னு வைங்க, நமக்கு வந்து முடிஞ்சு போயிடுவோம். நாற்பத்தாண்டே முடிஞ்சிடுவோம்.
சூப்பர் சார்,
அறுபத்தாண்ட வேண்டாம், நாற்பத்தாண்டே முடிஞ்சிடுவோம்.
முடிஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
நம்மளோட எண்ணங்கள் மட்டும்தான் இல்லையா? இப்போ என்ன வயசு இருக்கும் சார் உங்களுக்கு?
எனக்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறேன், சும்மா ஆ சிக்ஸ்டி ஃபைவ்
ஒரு சிக்ஸ்டி பிளஸ் இருக்குமா? ஆயிரம் பேர் கிட்ட நம்ம வேலை பார்க்குறாங்க. கோயம்புத்தூர்ல எங்க திரும்பினாலும் உங்களுடைய பேர்ல jrd villas அப்படிங்கிற ஒரு நிறைய ஒரு பிரம்மாண்டங்களை உருவாக்கி வச்சுட்டோம். இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கான அந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குல்ல, அது அது எப்படிப்பட்ட தூரம் சார்?
கடந்து போகிறது தான் வாழ்க்கை. அது நம்மளை கடந்து போகிறதுக்காக தான் அது வருது. அதனால் நீங்கள் கேட்ட பாயிண்ட்டுக்கு, அதாவது இந்த ஷெட்யூல்டு இப்படி தான் போகணும், இதை தான் இன்றைக்கி செய்யணும், அதை தான் நாளைக்கு செய்யணும், இதை இப்படி பண்ணணும்லாம் கிடையவே கிடையாது.
அன்னன்னைக்கு என்ன வருதோ அதை செஞ்சுட்டு அதை சாதி சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் லைஃபு நல்லா இருக்கும். எதையுமே வந்து நம்ம என் மண்டையில் ஏற்றக்கூடாது,
சார், இந்த பிளானிங் திட்டம் போட்டு நாளைக்கு இதை பண்ணணும், அடுத்த வாரம் இந்த பிளான் இருக்கு, அடுத்த நெக்ஸ்ட் மந்த்துக்கு இந்த டார்கெட் இருக்கு, அதெல்லாம் எதுவுமே கிடையாதா சார்?
எதுவுமே கிடையாது. அதாவது நம்ம நாளைக்கு இப்படி போகலாம் அப்படின்னு நினச்சி டார்கெட் பண்ணலாம், நாளைக்கு இது இப்படி தான் பண்ண முடியும், இது பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நம்மளுடைய முட்டாள்தனம். அது காத்தால எழுந்து வாக்கிங் போகலாம்னு நினைப்பேன், போக முடியாது, டயர்டாக இருக்கும், போக முடியாது. அதுக்கு அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும்.
சார் அது யாராலையுமே முடியாது மேக்ஸிமம். ஓ,
இந்த அதாவது நம்ம நினைக்காத நடத்தை காமிக்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம வாழ்கிற வாழ்க்கை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி காலையில வாக்கிங் போற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ஆறு மணிக்கு அலாரம் வச்சிருப்போம், சரி ஒரு ஆறு பத்து ஆகட்டும் அப்படின்னு நினைப்போம், அடுத்து ஒரு ஆறு இருபது, இன்னொரு பத்து நிமிஷம், இப்படியே நம்ம லைஃப் போயிருது இல்லை சார், முடியாமலே போயிருது.
இப்படியே போயிட்டு எழுந்திரிக்க முடியாமல் போயிடும், அவ்வளோதான்.
இதை மாதிரி தான் நம்மளுடைய பிளானிங்கும்.
அது முடியாது, அது அது செய்ய அந்த அந்த மாதிரி பிளான் பண்ணுறது தப்புமே. பிளான் லைஃப்பை பிளான் பண்ணலாம், அதாவது இப்படி தான் இப்படி வாழலாம், இப்படிலாம் நம்ம செய்யணும்னு ஆசைப்படலாம், செய்யலாம். ஆனால் நாளைக்கு இந்த மாதிரி இருக்கலாம், நாளைக்கு இந்த மாதிரி இருக்கலாம், முடியாது. ஏன்னா ஒரு வினாடி நமக்கு சொந்தம் கிடையாது. கரெக்டாக? இந்த உயிரில் ஒரு வினாடி நமக்கு சொந்தம் கிடையாது. போயிடுச்சுன்னா போனது தான். அப்புறம் என்ன பிளான் பண்ணி அப்புறம் போச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
சார் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்ரி பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
அட் the same time இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து ஒரு அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம இப்படி இருக்கணும், இன்னொரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல நம்ம இந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம போய் செட்டிலாக இருக்கணும் அப்படிலாம் பிளான் பண்ணிட்டு ஒரு ஒரு டார்கெட்டோடு ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஓடிட்டு இருக்கும்போது கூட எங்களால் நிறைய விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ண முடியல, அதே இடத்துல நின்றுட்டு இருக்கோம். ஆனால் எந்த பிளானுமே இல்லாமல் இவ்வளோ ஃப்ளோவாக ஓடிட்டு இருக்க எப்படி சார் உங்களால் ஜெயிக்க முடிஞ்சுது?
தன்னம்பிக்கை, நம்பிக்கை. என்ன நான் நம்புகிறேன், என்னோட பிளானுக்கு ஒன்று நம்ப மாட்டேன். என்ன நான் நம்புறேன்? நாற்பது வயசுல அறுபத்தஞ்சு வயசுல இப்படி இருப்பான்னு நினச்சேனா? கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு அறுபத்தி நாலு வயசுல இறந்தாங்க. எங்கள் அம்மா கடைசி வரைக்கும் வருவாங்க என் கூட நினச்சேன், ஓரளவாக வருவாங்கன்னு நினச்சேன். அம்மா என்னால் வர முடியல. அப்போ நான் திங்க் பண்ணியிருந்தாலும் என் அம்மா என்னால் வர முடியல. நான் திங்க் பண்ணி எங்கள் அம்மா கூட வரலம்போ நான் உடஞ்சிருவேன் அந்த இடத்துல. திங்க் அப்பயும் உடையணும், அம்மா அப்பா அம்மா அப்பா பாசம்னு உடஞ்சிருவேன். ஆனால் திங்க் பண்ணாமல் இருந்தாலும் நான் உடையலை. அப்பா என் கூட தொண்ணூற்றி நாலு வயசுல ட்ராவல் பண்ணார். அவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்ணு எதையுமே நம்ம இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் முடியாதும்மா.
ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து புஷ் பண்ணும், லைஃபே வந்து நம்மளை புஷ் பண்ணி கொண்டு போகும். நீ போடா, இதுக்கு இது உனக்கான இடம் இல்லை, நீ போ, இன்னும் மேலே போ அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணும்ல. எந்த இடத்துல லைஃப் வந்து உங்களை புஷ் பண்ணுச்சு, நீங்க எதை வந்து ஒரு மோட்டிவேட்டா எடுத்துட்டு வெளியில வந்தீங்க சார்?
நீங்கள் என்னதான் வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம எக்ஸலேட்டர் வச்சு மிச்சம் தான் வண்டி போகும். கரெக்டாக? லைஃப் புஷ் பண்ணுறதுக்கு நம்ம போக முடியாது. அந்த லைஃப் புஷ் பண்ணால் நம்ம முயற்சி வேணும். ஆமாம், அந்த முயற்சி நம்ம அறியாமல் செய்கிறது தான் முயற்சி. முயற்சி பண்ணலாம் முயற்சி பண்ணலாம்னா பண்ண முடியாது. கரெக்டா? அதான் உண்மை.
நான் வீட்டுக்குள்ள வரும்போதே வாசல்ல பார்த்தேன் ஒரு ரெண்டு சிங்கங்கள் பார்த்தேன். எனக்கு அந்த சிங்கங்களை பார்த்த உடனே என்ன ஒரு எண்ணம் ஞாபகத்துக்கு வந்ததுன்னா, நீங்க ரீல்ஸ்ல ஒரு விஷயம் நீங்க ஷேர் பண்ணியிருந்தீங்க, பசுக்களை போலதான் நாங்க இருக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனா இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய நரிகளுக்கு மத்தியில கர்ஜித்தா,
சிங்கங்களா காமி கர்ஜிச்சா கர்ஜிச்சு தான் முடியும். இத்தனை எவ்வளோ உலகத்தில் எவ்வளோ விலங்குகள் இருந்தாலும் சிங்கம் மட்டும் சாகிற வரைக்கும் சிங்கம் தான். அது கெல்ட்டி சிங்கமாக இருந்தாலும் சரி சிங்கம். அதனால தான் ஒரு சிங்கம் நானும் ஒரு சிங்கம் பையன் அப்படி தான் வச்சேன்.
ஓ அதுக்காக அந்த சிங்கங்க
ரெண்டு வீட்டு முன்னாலும் சரி இங்கேயும் சரி
அது வைக்கும் போது இந்த இடத்துல சிங்கம் வைக்கணும் அப்படிங்கிற அந்த பிளான் யாரோடது சார்?
பிளானே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சது.
ஓ
ஆமாம், என்ன சொல்ல, பிளான் லைஃப்பில் பண்ணவே மாட்டேன் எதுவுமே.
என் பையன் இப்படி வரணும், என் ஃபேமிலி இப்படி வச்சுக்கணும், நான் நினச்சா செஞ்சிருவேன்ப்பா. அது எத்தனை என்ன என்னன்னா சரி.
சார், நீங்க என்னதான் வந்து லைஃப் புஷ் பண்ணோம், அப்புறம் வந்து பிளான் பண்ணாம நம்மளே அந்தந்த நிமிஷத்துக்கு வாழ்ந்துட்டு போகணும்னு சொன்னாலுமே எல்லா ஹியூமன்ஸ்க்குமே ஒரு கனவு இருக்கும், ஒரு கோல் இருக்கும், இதை நான் அடையணும்.
ஆமாம், ம் ஆ நேச்சுரல் நேச்சுரல் அது நேச்சுரல்.
அது வந்து நேச்சர் தானே, எல்லாருடைய நேச்சர். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கோல், உங்களுக்கு ஏதாவது ஒரு வெறி, ஒரு கனவு, அந்த மாதிரி ஏதாவது இருந்தது?
இல்லை, சத்தியமாக எனக்கு நான் கனவு கண்டதே இல்லைங்க. ஏன்னா கனவு காலமே எனக்கு லைஃப்பில் தான் நடந்துகிட்டு இருக்கு. கனவு கண்டவன் தான் சாதிப்பான்னு சொல்ல முடியாது. அது கனவு, அதுக்கு தான் கனவுன்னு பேர் வச்சான். நினைவு தான் சாதிக்க முடியும்.
இப்போ அந்த சிங்கங்களை தாண்டி நம்ம உள்ள வரும்போது அப்பா அம்மாவோட சிலை, அப்பா அம்மா பத்தி சொல்லுங்க.
அதாவது நமக்கு உயிர் கொடுத்தது அப்பா, உரு கொடுத்தது அம்மா. அதனால் எனக்கு வந்து அம்மா அப்பாங்கிறது அவங்க வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லி வளர்த்துருந்தா கடவுள் கிடையாது. எந்த கடவுளும் கிடையாது. அல்லா கிடையாது, இயேசு கிடையாது, முருகன் கிடையாது, திருப்பதி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க தான் காமிச்சாங்க நமக்கு, இதுதான் கடவுள், இதுதான் சாமின்னு. கரெக்டா? யாருமே எந்த சாமியும் பார்த்ததில்லை. நம்ம கண்ணில் பார்க்குற ரெண்டே சாமி அம்மா அப்பா. இதுதான் க உண்மையான உண்மையான கடவுள். ஏன்னா இப்போ நான் நான் இன்னொரு வருஷம் கூட பேசியிருப்பேன். ஒரு மனுஷங்கிட்ட ஒரு ரெண்டு கிலோ வெயிட்டு கையில் கொடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக தூக்கின்னு நிற்க முடியுமா? ஒரே ஒரே கையில் கஷ்டம், முடியாது.
முடியாது.
ஆனால் தாய்ங்கிற பத்து மாதம் நம்மளை சுமந்து பார்க்குறாங்க. அவங்க வெயிட்டே நினச்சிருப்பாங்களா? அப்போ யார் கடவுள்? அம்மா தான் கடவுள், அப்பா தான் கடவுள். நான் இன்னைக்கு வரைக்கும் அஷ்டமி, நவமி, ராகாலம், யமகண்டம், நல்ல நாள், கெட்ட நாள், இது வரைக்கும் அந்த சத்திரத்தை பார்த்தே கிடையாது.
உண்மையிலேவா?
சத்தியமாக கிடையாது. எங்கள் அம்மா அப்பா கும்பிட செஞ்சு போயிட்டே இருப்பேன்.
ஒரு நல்ல விஷயத்த ஆரம்பிக்கிறோம், ஒரு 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 ஓமகுண்டம் நடத்துறோம், இல்லை ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம், அது வந்து ஒரு ஓமகுண்டம் வளர்த்து அதை பண்ணுவோம், இல்லைன்னா ஒரு நல்ல நேரத்துல பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் கிடையாது.
நான் கூட ஓமகுண்டம் வளர்த்துறேன், வளர்த்துட்டு எனக்கு ஒரு கோடி ரூபா ஒன்றா வந்தால் வந்துருமா? அதுதான் முட்டாள்தனம். நான் மூடநம்பிக்கை சொல்ல, முட்டாள்தனம். கேட்டாங்கண்ணே,
எப்படி சார் ஒரு ஹோட்டல்ல சர்வர் பையன் வேலை பார்த்துட்டு இருந்தவருக்கு இவ்வளவு ஒரு சொத்து சேர்ந்தது, இப்படி ஒரு லட்சாதிபதியா கோடீஸ்வரரா ஆனதுக்கான ரீசன் என்னது?
அதெல்லாம் லட்சாதிபதி சொத்து, கோடீஸ்வரன் எல்லாமே என்னை சுற்றி இருக்கிற என்னுடைய என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவுகள் சொல்ல மாட்டேன், உறவுகள் சொல்ல மாட்டேன். இப்போ இன்றைக்கி இருக்க என்னை பார்த்து என்ன சரி சந்தோஷப்படுறேன், என் அப்பானை கூப்பிட்ற அத்தனை உறவுகள் தான் நான் சம்பாதிச்சேன் சொத்து. கரெக்டா? இதுதான் சொத்து.
என்ன பண்ணுனாங்க?
இல்லை இல்லை, இது இந்த வந்து என்னென்னா இந்த பணம், காசு, கோடி இதெல்லாம் கடைசியில் கோடி போகும்போது வராது. இதுதான் உண்மை. அதனால் பணம், சொத்து, காசு, கோடி இதெல்லாம் நினைக்கிறதே இல்லை. நல்ல ஒரு அன்பு பாசம் உள்ளம்.
பொதுவாகவே பணம் சேர சேர தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
எதுவுமே இல்லாம ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கவன் சந்தோஷமா இருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
இப்போ இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு ஆஸ்தி இருக்கு, நம்மளை சுத்தி வந்து அவ்வளவு படைபலம் இருக்கு, பணபலம் இருக்கு, உங்களால நிம்மதியா தூங்க முடியுதா சார்?
அதெல்லாம் நினைச்சா தூக்கம் வராது. ஏன் நினைக்கிறேன்? ஒரு சாதாரண மனிதனாக நினச்சி படு. பக்கத்தில் என் பேத்தி படுப்பான், என் பேரன் படுப்பான், அப்படியே மேலே கையை போட்டு படுத்துப்பாரு. அதை விட சொர்க்கம் என்ன இருக்குது? இதுதான் வாழ்க்கை.
சார் மேம் பத்தி சொல்லுங்களேன், எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க?
நான் வந்து கடவுளை பார்த்ததில்ல, எங்கள் அம்மாவை பார்த்துருக்கேன்.
ம்
எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் இன்னொரு அம்மாவை பார்க்குறேன், அவ்வளோதான்.
நிச்சயமா சார். அம்மா வந்து என்னால் அதிகமாக பார்த்துக்க முடியல, அம்மா வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருந்தீங்கல்ல. அம்மா அம்மாவை நீங்கள் அம்மா நினச்ச மாதிரி வாழ வச்சிங்களா? அந்த ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு? நம்ம அம்மா ஹாப்பியாக பார்த்துக்கிட்டோம்.
அங்கே அம்மா இறந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுக்கண்ணே. அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டேன். ஆமாம், அம்மா வந்து ஒரு கேன்சரில் இருந்தாங்க பாவம். அம்மா எனக்கு மூணு மாதம் நான் அம்மா கூட இருந்தேன். ஒரு பொருள் நம்மகிட்ட இருக்கும்போது அதோட அருமை யாருக்கும் தெரியாது. அந்த பொருளை இழந்ததுக்கப்புறம் தான் அருமை தெரியும். ஏன்னா அந்த பொருள் நம்ம கூட இருக்குது, தாய்ங்கிறவங்க நம்ம கூட இருக்காங்க. அம்மா அவங்க எதாவது சொன்னாலும் கேட்க மாட்டோம். நம்ம சொன்னாலும் அவங்க ஏன்டா இப்படி செய்ய போய் செய்கிறாமாங்க. அதனால நமக்கு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்ட்லேயே போயிடும், புரியுதா? ஆனால் அவங்க இல்லைங்கும் போது தான் ஐயோ அன்னைக்கு சொன்னாங்களே இப்படி பண்ணிட்டானே, நல்லா செஞ்சுருக்காங்க, அவங்க பாவம் இப்படி பண்ணிட்டு ஆசைப்பட்டாங்களே, அதெல்லாம் வரும், அந்த ஃபீல் வரும். நாளைக்கு என் பையனுக்கு என்னால் வரும், என் பொண்ணுக்கு என்னால் வரும். அது மாதிரி எல்லாத்துக்கும் இருக்குடாங்கண்ணே, அது எல்லாத்துக்கும் இருக்கு அந்த ஃபீல்
அம்மா வந்து உங்களை குறித்து ஒரு கனவு கண்டு வச்சிருப்பாங்க, என் பையன் இப்படி ஆகணும். எல்லா அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இதுதான்.
இருக்கும். எங்கள் அம்மா கனவு காணல.
ஏன் அம்மாவும்
ஏன்னா என் பையன் எப்படியும் முன்னுக்கு வந்துடுவான் சொன்னதில்ல கண்ணு.
அது உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா?
எங்கள் அம்மாவுடைய நினைவுகள் எனக்கு தெரியும். ஒரு மனிதன் செத்தவனே நரகத்துக்கு போவான் அம்மா, சொர்க்கத்துக்கு போவான்மா. அம்மா இல்லைன்னா நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் நரகம். அது நரகத்தை அவன் இப்பயும் அனுபவிச்சிடறான், செத்தவன் அனுபவிக்கணும் அவசியம் இல்லை. தாய் பாசங்கிறது அந்த உயிரோடு இருக்கும்போது அம்மா இறந்ததுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் நம்ம அனுபவிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நரகம்.
ஆனா நீங்க நாங்க வந்து அப்பா பாண்டிங் உங்களுடைய உங்களுடையும் தீபக் அண்ணாவோட உங்களோட பாண்டிங் வந்து நாங்க ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு அப்பா பையனா ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்க அப்பா கிட்ட இருந்தீங்களா?
அப்பான்றதுனால தான் நான் அவன் என்ன பார்க்குறான். நீ சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, நான் எங்கள் அப்பாட்ட எப்படி இருந்தேன், அவன் முப்பத்தி நாலு வருஷமாக பார்த்தான். அவன் பார்த்தனால தான் என்ன அவன் அப்படி பார்க்குறான். நான் எங்கள் அப்பாவை பெத்த கடமையாக கடன்காரனாக பார்த்துருந்தேன்னு வைங்க, அவனும் என்ன கடன்காரனாக பார்த்துருப்பான். நான் அப்பாவை அப்பாவாக பார்த்தேன், அவன் என்ன அப்பாவோட ஒரு மேலப்படியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங், உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கு உள்ள பாண்டிங்
நான் செய்கிற லைஃப்பில் நான் சின்ன சின்ன தவறு, எனக்கு பிடிச்ச தவறுலாம் செய்வேன். அந்த தவறுலாம் எதுவும் செய்யாமல் அந்த ஆள் செத்து போயிட்டாரு, அதுதான் எனக்கு தப்பு.
சரி, என்ன மாதிரி தவறுகள் சார் அதெல்லாம்?
எல்லா தவறும் எந்த மாதிரியும் இல்லை. ஆனால் சரக்கு அடிக்கிறது, அவர் மொட்டை சாப்பிட மாட்டார், சிக்கன் சாப்பிட மாட்டார், சாப்பிட மாட்டார், சரக்கு அடிக்க மாட்டார், ஒரு சைட் அடிக்க மாட்டார். அதெல்லாம் இன்றைக்கி நான் ஃபீல் பண்ணுவேன், என்னடா மனுஷன் இப்படி ஆ
சார் அப்பா எப்படி சார் அதெல்லாம் பண்ணுவாங்க? அப்பா எப்படி அதெல்லாம் பண்ணுவாங்க? அப்பா அவங்க
அந்த தீப அப்போ அது தீபக் நினச்சேன் நான் பண்ணியிருக்கேன், பண்ணியிருக்க முடியாதுல்ல.
இல்ல சார், அப்பா அவங்களோட ஏஜ்ல பண்ணிருப்பாங்கல்ல, சின்ன வயசுல இருக்கு.
ஆ இல்லை, அதெல்லாம் கிடையாது. எங்கள் அப்பா எங்கள் அப்பா எதுவுமே அனுபவிக்கல. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், பிஸ்னஸ், குழந்தை, மூணு அக்கா, நான், அவங்க கல்யாணம், குழந்தை, இது இதே மாட்டாங்க.
அப்பா கிட்ட என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா, ஏன்ப்பா இதெல்லாம் நீ அனுபவிக்காம இருக்குது?
அது இன்னைக்கு ஃபீல் பண்ணுவேன். இப்போ கூட அப்பா நினச்சா என்ன ஃபீல் பண்ணுவேன்.
ஏதாவது அப்பா கிட்ட நீங்க பர்சனலா சார் emotional ஆகிட்டீங்களா? இல்ல இல்ல
அப்பா நினச்சா என்ன சொல்கிறேன்.
என்னன்னா இப்போ ஃபீல் பண்ணுவேன், சின்ன சின்ன விஷயங்கள் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம்.
சார்
அதான்
சாரி சார்.
இல்லை இல்லை அது அப்பா அம்மா தான் பாசம், உயிர். அவங்க எப்பவுமே உயிர் உயிர்.
அப்பா அம்மா வாசல்ல அப்பா அம்மாவுக்கு வந்து நீங்க அது அது கோயில்னே சொல்லலாம். சீரியஸாவே வாசல்ல வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். உள்ள வந்த உடனே டெய்லி காலையில நம்ம உள்ள வரோம், வெளியில போறோம், அவங்கள பார்த்துட்டு போகும்போது அந்த
டெய்லி உள்ளே வரும்போது நான் கும்பிடாம உள்ள வர மாட்டேன். அந்த பூ வச்சிருப்பேன், அதெல்லாம் நான் தான் வைப்பேன். ஆமாம், கற்பூரம் காமிக்கிறது எல்லாமே நான் தான்.
அம்மா அப்பாக்கான அந்த
எல்லாரும் எல்லா எந்த வீடியோவிலும் இவ்வளோ சேனல் சொல்லாமல் சொல்கிறேன். எங்கள் அப்பாவோட ஆவி எங்கள் அம்மாவோட ஆவி இங்கே என் ஆஃபீஸில் நின்று இருக்குது, சுற்றிட்டு இருக்கு. நான் அது வீடியோ காமிப்பேன் அந்த மாதிரி.
சார் உண்மையிலேயே சார்?
ஆமாம் ஆமாம். எங்கள் அப்பா இந்த உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே வந்து சரின்னு வச்சுருக்கேன். இது எப்படின்னா இந்த இந்த அப்பா இந்த ஆஃபீஸை தீ பிடிச்சாதான் அது கத்தும். ஆனால் எங்கள் அப்பா இறந்து மூணாவது நிமிஷம் இந்த ஆஃபீஸில் அலாரம் அடிக்குது. எங்கள் அப்பாவோட ஆவி உள்ள வந்துருச்சு. என்னை என்னை விட்டு போக மாட்டார், என் பையனை விட்டு போக மாட்டார். எப்போ போவார்? நான் செத்துக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டு போடுவார். அது வரைக்கும் எங்கள் அப்பா இங்கே தான் இருப்பார்.
சரி,
எங்கள் எங்கள் அப்பா இறந்து இல்லாமல் எங்கள் அம்மா இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு எங்கள் அம்மா இருந்து. எங்கள் அம்மா இங்கே வந்தாங்க.
அப்பாவுக்காக.
ஆமாம், அதை நான் பார்த்தேன். ஃப்ளோரில் அம்மாவோட ஆவி அப்படியே போகுது, அதையும் பார்த்துட்டேன். அப்பா இறந்து ஒரு வாரத்துலேயே அம்மாவுடைய ஃபேஸோடு பார்த்தேன்.
சார் நீங்க இறைவன் மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரியான ஆத்மாக்கள் மேலேயும் எப்படி சார் நம்பிக்கை ஈஸியா இதாகுது? அவங்க நம்ம கூட இருப்பாங்க அப்படிங்கிறது.
அது வந்து நம்ம காமிக்கிற பாசம், நம்ம நம்ம உணர்வை வெளிப்படுத்துறது. இப்போ அப்பாவனு கேட்டோன்னா கண் கலங்கிடுச்சு இல்லை, ஆ உணர்வு வெளிப்படுத்துறது.
அப்பா இங்க உங்க கூட இருக்காங்க இப்போ
ஆமாம், என்ன இப்போ என் கூட தான் இருக்காங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே கூட தான் இருக்காங்க.
சார். அது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம் பார்க்கும்போது நீங்க சொன்னீங்க சிசிடிவில பார்த்தோம், எப்படி சார் இருந்தது அந்த உணர்வு?
புல்லரிச்சிருச்சு. என் பையன் கூட ஏதோ பெரிய சேனல் சொன்னான், இந்தியாவிலே பெரிய சேனல், அவங்களை கூப்பிட்டு காமிக்கலாம் பண்ணான். அம்மா அப்பா உனக்கு பாட்டி தாத்தா நம்மளோட முடிஞ்சு போட்டு விட்டுரு. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன்
நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணலாம்ல அது?
சொல்லலாம். இது டெலிகாஸ்ட் இது வேற நம்ம சரியா? என்னுடைய ஆஃபீஸ் வெயிட்டிங் லாட்ஜ் முன்னாள் அங்கே எப்படி
சார் என்ன சார் இது உண்மையிலேவா சார்?
உண்மையிலே பாருங்க,
மேஜிக் மாதிரி இருக்கே சார்.
மேஜிக் தான், மேஜிக் மாதிரி தான் உண்மை. எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். இது வந்து நல்லா நம்மளை அறியாமல் இருக்கிறது காமிச்சு கொடுக்குது, அவ்வளோதான். இந்த தெரியுதா?
எப்படி சார் இருந்தது? வீட்டில் எல்லார்கிட்டையும் சொன்னீங்களா?
ஆ எல்லாரும் தெரியும், எங்கள் ஃபேமிலி எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொன்னீங்களா
நம்ம வந்து என்னை கூட்டிகிட்டு தான் போவாங்க, அதுக்கு இங்கே தான் இருக்கு, அதான் தெரியுங்க எனக்கு. இதெல்லாம் வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக நான் பார்க்குறப்ப இதுக்கு இதெல்லாம்.
சார்? இன்னொன்று, பொதுவாகவே இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆத்மா நல்லபடியா உயர் பதவி அடையணும் தான் எல்லாருமே நம்ம நினைப்போம்.
ஆமாம், அவங்க எப்படி நல்லபடியாக போவாங்கன்னா அவங்க ஆத்மா போ அதாவது நம்ம அவங்க பிடிச்சிருச்சு பாசம் அப்படின்னா அந்த ஆத்மா போகாது, நம்ம கூட இருக்கும்.
ஆனா அது இங்க நீங்க ஏன் சார் அவங்க நல்லபடியா உயர் பதவி அடையணும்னு நினைக்கல, இங்கேயே இருக்கு அப்படின்னு?
அவங்க என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்னை சுற்றி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். கார் ஓட்டும் போது நாலு வீலும் கூட இருந்தாலும் வண்டி போகும். ஒரு வீடு இல்லை, ஒரு வீல் இல்லைன்னா கூட வண்டி போகாது. மூணு வீலில் எப்படி வண்டி போக முடியும்? அந்த மாதிரி அவங்க எனக்கு தெய்வம், என் தெய்வம் என் கூட இருக்கணும். அதான் அதுக்கு உண்டான ஸ்டெப்பு நான் எதுவுமே எடுக்கல, எந்த ஸ்டெப்பும் எடுக்கக்கூடாது. வீடியோ மட்டும் எடுத்து வச்சோம்னா இப்போ நான் பார்க்குறதே விட்டு இன்னும் பார்த்தா இன்னும் இங்கே இருப்பாங்க, இன்னும் இருப்பாங்க.
அப்படியா சார்?
வீடியோ கேமரா ஆஃபீஸில் கேமரா சேனல் கேமரா உட்காந்து கேமரா பார்த்தா தெரியும். நான் பார்க்கல, இப்போ பார்க்கக்கூடாதுன்னு உட்காந்து.
சார் பெரிய விஷயம் சார். உண்மையிலேயே வந்து நீங்க சொல்லும் போது அப்படியே ஒரு மாதிரி புல்லரிக்குது உடம்பு.
அது அது எல்லாத்துக்கும் இப்போ ஆகிடும். ஏன்னா இது வந்து யாருமே இதை கண் கூட பார்க்க முடியாது.
ஆஹ் ம் ம் ம்
நான் பார்த்தேன் லைஃப்பில், எங்கள் அம்மா அப்பா பார்த்தேன்.
சார், அம்மாவோட பிளெஸிங்ஸ் அப்பாவோட பிளெஸிங்ஸ் வந்து நம்மளை எந்த அளவுக்கு வச்சிருக்கு, காப்பாத்தி வச்சிருக்கு?
கண்ணு ஒரு குழந்தைய ஒரு பெத்த அம்மா அப்பா பெத்தாவே அவங்க பிளஸ்ஸிங் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் இருக்கும். ஆனால் அந்த பிளஸ்ஸிங் நிலைக்கணும்னா அவங்க அந்த பசங்க வந்து அம்மா அப்பாவை பார்த்துக்கணும். அப்போ தான் இன்னும் நல்ல பிளஸ்ஸிங் கிடைக்கும். எந்த தாய் தப்புன்னு தான் குழந்தை நாசமாக போட்டோம், நம்மளை ஏமாற்றிட்டான், நம்மளை பார்த்துக்கலான்னு துரோகமாக அந்த அப்படியே எந்த தாய் தப்புன்னு நினைக்க மாட்டான். நம்ம பார்த்துக்கலான்னு பரவாயில்ல, அவன் சூழ்நிலை, ஆனால் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதே தாய் தப்புனை நீ பார்த்து பாரு நல்லா, அதோட பிளஸ்ஸிங் எதுவுமே கிடைக்கணும்.